இரண்டாம் முறை சிலுவையின் பார சுமையினால் விழுந்தாரே நிலத்தை முத்தமிட்டாரே, முத்தமிட்டாரே. இரண்டாம் முறை சிலுவையின் பார சுமையினால் விழுந்தாரே நிலத்தை முத்தமிட்டாரே, முத்தமிட்டாரே. இயேசுவே, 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 விழும்போது தாங்கும் விழுதுகளாய் வாழவும் செய்தீரே, வாழச் சொன்னீரே, செய்தீரே, வாழச் சொன்னீரே.
என் பெயரால் உங்களை வெறுத்து ஒதுக்குவார்கள். நிலமென்னும் பூமியின் மீது இரண்டாம் முறை விழுகிறேன். பாரச்சிலுவையின் பாரம் தாங்க முடியாமல் கல்வாரி பாதையில் விழுந்தவுடன் மிகச் சத்தத்தோடு ஓங்கி ஒலிக்கிறது ஓர் ஆரவாரம். என் காதுகளில் கேட்ட அந்த ஓசைகள், ஏதோ கடவுள் என்று சொன்னவன் கீழே விழுந்து விட்டான். எப்பொழுது ஒருவன் விழுகிறானோ அவனுடைய தனிமையும் துயரமும் அவனிடம் வந்து சேரும். மகிழ்வாகவும் வலுவாகவும் இருக்கிற காலங்களில் இந்த உலகம் அவனை வியந்து நிற்கும். ஆனால் துன்பமும் துயரமும் சோகமும் வேதனையும் சூழ்ந்து வருகின்ற பொழுது செய்த நன்மைகள் நெஞ்சை அடைக்க ஆர்ப்பரிக்கும் அவல குரல்கள் செவியை அடைக்கும். வாழ்வு என்னும் பாதையில் எழுச்சியோடு நடந்து வந்தவன் பூமி என்னும் பாதையில் விழுந்து கிடக்கிறேன். எழுப்பி விடுவாரில்லை, ஏறெடுத்து பார்ப்பாரில்லை, ஏனென்று கேட்பாரில்லை. என் கரம்பட்டு குணம் பெற்றவர்கள் என் அருகில் இல்லை. ஆனால் மனிதனே, என் இதயம் மட்டும் சோர்ந்து போகவில்லை, என் கால்கள் வீழ்ந்து போகவில்லை, என் கைகள் வலுவிழக்கவில்லை. நான் நடந்து வந்த லட்சிய பாதை, நான் நடந்து வந்த பாதை முழுவதும் கசப்புகளையும் கண்ணீரையும் தந்தாலும் உலகத்திற்கு நல்லதை செய்த பாதை நான் வந்த பாதை. எனவே நான் சோர்ந்து போகவில்லை.
என் இதயம் தளர்ந்து போகவில்லை. வீரத்தோடும் எழுச்சியோடும் என் அடிகளை எடுத்து வைக்க முயற்சிக்கிறேன். ஆனால் மனிதனே, என் பிள்ளையே, தொழிலில் தோல்வி என்று சொன்னவுடன் இதுவரை உனக்கு கிடைத்த நன்மைகளை எல்லாம் மறந்து போனாயா? வாழ்க்கையில் சின்ன சறுக்கல், வாழ்க்கையில் சின்னதொரு துன்பம் என்றவுடன் உன் லட்சியத்திலிருந்து தளர்ந்து போனாயா? உன் கடவுளாகிய நான் உனக்கு பாடமாக நிற்கிறேன். உன் கடவுளாகிய நான் உன்னை வழி நடத்தும் கருவியாக நிற்கிறேன். கல்வாரி பாதையிலே எழுந்து நடக்கக்கூடிய நான் தோற்றுப் போகவில்லை என்பதை கற்றுத்தருகிறேன். என் அன்பனே, என் பிள்ளையே, என் உயிரே, நீ தோற்றுப் போகவில்லை. நான் உன்னோடு இருக்கும் வரை உன்னை நான் தோல்வியுறச் செய்ய மாட்டேன்.
ஜெபம். என் அன்பான இயேசுவே, வாழ்க்கை நிகழ்வுகளில் தோல்வியுற்று வீழ்ந்து போய் கிடக்கிற வேளையில் நான் தோற்று போகவில்லை, என் கடவுள் என்னை கை தூக்கி விடுவார் என்ற நம்பிக்கையை தாரும். ஆண்டவரே, நாங்கள் எதையும் செய்யக்கூடிய எழுச்சி மிக்கவர்கள் என்பதை எங்களுக்கு கற்றுத்தாரும். இதோ இந்த பாதைகளில் துணிவோடு நடக்கவும், வாழ்க்கை பாதையில் வருகின்ற தடைகளையும் களைகளையும் ஏற்று வீரத்தோடும் உம்மிடம் உள்ள நம்பிக்கையோடும் உறுதியோடும் நடப்பதற்கு எங்களுக்கு கற்றுத்தாரும். ஆண்டவரே, உம்மை நம்பிய நாங்கள் தோற்று போக மாட்டோம். ஆமென்.